ஜீனா அப்படிங்கிற கயல் வந்து ரெண்டுங் கீழ் மூணு கப்பு சலவை சோப்பை வச்சிருக்கா. அதுல இருந்து ஒன்னுங் கீழ் ரெண்டு கப்பு சோப்பை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துணி துவைக்க பயன்படுத்திட்டா. அப்போ அவகிட்ட இன்னும் எவ்வளவு சோப்பு மிச்சம் இருக்கும்? நாம ரெண்டுங் கீழ் மூணுல இருந்து ஒன்னுங் கீழ் ரெண்டை எடுக்க போறோம். அப்படி இல்லைன்னா ஒன்னுங் கீழ் ரெண்டு பெருக்கல் ரெண்டுங் கீழ் மூணை பண்ண போறோம். இப்போ இங்க கொடுத்திருக்கிற விடைகள்ல எதெல்லாம் சரியா பொருந்துதுன்னு பார்க்கலாமா? நாம இப்போ ஒன்னுங் கீழ் ரெண்டு பெருக்கல் ரெண்டுங் கீழ் மூணை செய்யணும். இங்க முதல் விடையில ரெண்டுங் கீழ் மூணு கழித்தல் ஒன்னுங் கீழ் ரெண்டுன்னு கொடுத்திருக்காங்க. இது தவறுன்னு தான் தோணுது. அடுத்ததுல ஒன்னுங் கீழ் மூணுன்னு கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் சரியான விடையா இருக்கணும். ஏன்னா ரெண்டுங் கீழ் மூணு பெருக்கல் ஒன்னுங் கீழ் ரெண்டு சமம் ஒன்னுங் கீழ் மூணு. இதுதான் நாம இப்ப செய்ய வேண்டியது. நாம ரெண்டுங் கீழ் மூணுல இருந்து ஒன்னுங் கீழ் ரெண்டை எடுத்து தொகுதி எண்ணையும் அடுத்தது வகுக்கிற எண்ணையும் ரெண்டால பெருக்கணும். அதாவது ரெண்டு பெருக்கல் ஒன்னு சமம் ரெண்டு, மூணு பெருக்கல் ரெண்டு சமம் ஆறு. அப்போ நமது விடை ரெண்டின் கீழ் ஆறு. இத இன்னும் சுருக்குனா ஒன்னின் கீழ் மூணுன்னு வரும். இது ரெண்டுமே ஒரே அளவு தான். மூணாவதா இங்க ஒன்னின் கீழ் ஆறு கப் அப்படின்னு ஒரு விடை போட்டிருக்கு. நமக்கு ஏற்கனவே விடை ஒன்னின் கீழ் மூணுன்னு தெரியும் இல்லையா? அதனால இது தப்பான விடை. நாலாவதா இங்க விடை ஒன்னின் கீழ் மூணு கப்புன்னு போட்டிருக்கு. ஏன்னா அதுக்கான காரணம் என்னன்னா ஒன்னின் கீழ் மூணு கூட்டல் ஒன்னின் கீழ் மூணு சமம் ரெண்டின் கீழ் மூணு. இதுவும் சரியா தான் இருக்கு. அதனால ரெண்டின் கீழ் மூணுல பாதி ஒன்னின் கீழ் மூணு. நமக்கு இப்போ பொருத்தமான விடைய அடையறதுக்கு ரெண்டு சரியான வழிகள் இருக்கு. அப்போ ஜீனா ஒன்னுங் கீழ் மூணு கப் சோப்பை பயன்படுத்திட்டு இன்னும் ஒன்னுங் கீழ் மூணு கப் சோப்பை பயன்படுத்தாம வச்சிருக்கா. அப்போ நமது சரியான விடை ஒன்னுங் கீழ் மூணு.